இன்றைய மன்னா ஏசாயா 55வது அதிகாரம் 11வது வசனம். ஏசாயா 55:11. அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும், அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியம் ஆகும்படி வாய்க்கும். இங்கு கர்த்தருடைய வார்த்தையின் வல்லமையை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய வாயிலிருந்து புறப்படும் வசனம் அவரிடத்தில் வெறுமையாய் திரும்பாதாம், விரும்புகிறதை செய்து முடிக்குமாம். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையில அவருடைய வசனத்தை அனுப்ப விரும்புகிறார். நம்முடைய வாழ்க்கைக்குள்ளாக சில நன்மைகளை கொண்டு வர விரும்புகிறார், சில நல்ல மாற்றங்களை கொண்டு வர விரும்புகிறார். இப்படிப்பட்ட மாற்றங்களையும் நன்மைகளையும் அவருடைய வசனம் கொண்டு வரும். அவர் செய்ய நினைத்ததை அவருடைய வார்த்தை நமக்குள்ளாக செய்து முடிக்கும். உங்களுக்கு எனக்கு இன்னைக்கு தேவையெல்லாம் அவருடைய வசனம். அவருடைய வசனம் வல்லமை உள்ளது. அவருடைய வார்த்தையிலே மகத்துவம் நிறைந்த காரியங்களை நாம் பார்க்க முடியும். அவருடைய வார்த்தையில சுகம் உண்டு, அவருடைய வசனத்துல விடுதலை உண்டு, அவருடைய வார்த்தையில அதிகாரம் உண்டு. காற்றும் கடலும் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தது. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் ஒரு வார்த்தையை அனுப்ப விரும்புகிறார். ஒரு குஷ்டரோகியை பார்த்து சொன்னார், சித்தம் உண்டு சுத்தமாகினார். உடனே சுத்தமானார். உங்களுடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட வார்த்தையை அனுப்ப விரும்புகிறார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை எங்களுக்கு தேவை, உம்முடைய வசனம் தேவை. எங்களுக்கு கிருபத்தாரும் பலன் தாரும். உம்முடைய ஆவியினால் எங்களை நிரப்பும். உம்முடைய வார்த்தை வல்லமையுள்ளதாய் புறப்பட்டு வரட்டும். எங்களுடைய வாழ்க்கைக்குள்ளாக நல்ல மாற்றங்களையும் நன்மைகளையும் கொண்டு வரட்டும். கர்த்தர் அற்புதத்தை செய்யும், ஆசீர்வதி வழி நடத்தும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.